நாங்கெல்லாம் பொங்கலுக்கு தயாராயிட்டு இருக்கிறோம் இங்க தமிழ்நாட்டுல. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உங்களுக்கு எல்லாம் பொங்கல் போலயே.
<laughs> இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த நாட்டுக்கு நாங்கள் சொல்லியிருந்த விஷயங்கள், ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதை எடுத்தணும் அப்படின்ட்டு எங்களுடைய ஃபவுண்டரில் முக்கியமான ஃபவுண்டர் சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் அதனுடைய அவருடைய கனவு நிறைவேற்றி வைக்கப்பட்டது.
ம். ம்.
அதே போல் அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது இந்த தேசத்திற்கு நாம் சொல்லியிருந்தோம். அதுவும் நிறைவேற்றி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கு அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் அன்றைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய தீபாவளியோட தொடங்க இருக்கிறது. அன்றைக்கு கும்பாபிஷேகம் நாம் எதிர்பார்த்த ஒவ்வொரு இந்தியரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அவர்களுடைய பல பேருடைய கனவு நிறைவேறி இருக்கிறது அம்மா.
கண்டிப்பா. இது வந்து ஒரு இந்த கோவில் திறப்பு அப்படிங்கிறத ஒரு ஒரு ஆன்மீக விழாவா, ஒரு கோவில் விழாவா பார்க்கணுமா, இல்ல இது ஒரு அரசியல் விழாவா மாறிடுச்சா?
அதை ஏன் நீ அவங்க எடுத்துக்கிற விதம்தான் இருக்குது. இதை வந்து நாங்கள் வந்து பொறுத்தளவுக்கு ஆன்மீக விழாவாக தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி பிரதமர் ப திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பதினோரு நாட்கள் விரதம் இருந்து அவர் அந்த பதினோரு நாட்கள் இன்னொரு பதினோரு நாட்கள் இருக்குது. இந்த பதினோரு நாட்களுக்கு முன்னாடி என்னென்ன விதிகளை கடைபிடிக்கணும் அப்படின்றது அந்த விரதம் இருக்கிறது. அது எல்லாமே இன்றைக்கு தொடங்கி இருக்கு.
ம்.
இன்றைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். நாம் ஒவ்வொரு மனிதரும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம் என்ற அந்த கோஷத்தோடு மக்கள் வந்து அயோத்திக்கு போக ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்.
அவர்களெல்லாம் ஒரு ஆன்மீக உணர்வோடு இந்த கோயில் திருவிழாவில் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதை எல்லோரும் எதிர்பார்ப்போடு தான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ம். இது வந்து ஒரு ஆன்மீக விழாவா தான் நீங்க பாக்குறீங்கன்னா அங்க அரசியல் தலைவர்களுக்கு என்ன வேலை அப்படின்ற கேள்வி உடனே வந்துடுது இல்ல? பிரதமர் போய் தான் பிராண பிரதிஷ்டை செய்யறாரு, அவர் தான் திறந்து வைக்கிறாரு அப்படின்னும் போது அதுல அரசியல் வந்துருதுல.
இல்லை, அரசியல்ன்றது நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? பிரதமர் வந்து எங்கே வேணாலும் போகலாம். பிரதமர் வந்து இந்த நாட்டினுடைய இந்த நாட்டை ஆளுகின்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் தலைவர், அவர் கையால் போய் திறந்து வைக்கிறாரு.
ம். ம்.
இதில் இப்போது நம்ம கிராமங்கள்லேயே பாருங்கள், ஒரு கோயில் திறக்கிறோம், கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது, நம்ம போய் முன்னிருந்து நடத்துறது இல்லைங்களா?
ம்.
அதுபோல தான் இங்கே ஒரு பெரிய ஒரு திருவிழா, அதுவும் அத்தனை பேர் மக்கள், ஒரு ஐநூறு ஆண்டுகளான ஒரு கனவு, ஐநூறு ஆண்டுகளான போராட்டம், ஐநூறு ஆண்டுகளாக மக்கள் ஒவ்வொருவருடைய எண்ணம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது.
ம்.
அதை வந்து நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட இனிஷியேட்டிவ் எடுத்து அவர் அந்த கோயில் கட்டுறதுக்கு நான் இனிஷியேட்டிவ் எடுத்து அந்த அது ரெண்டு வருஷத்துக்குள்ளே அது ஏன்னா பூமி பூஜனைக்கு போயிருந்தாங்க அங்கே, அதை முடித்து இன்றைக்கு இரண்டு வருடங்களுக்குள்ளே அது கட்டி முடிக்கப்படுகிறது.
ம்.
அதை கட்டி முடிக்கிறதுல அவர் கும்பாபிஷேகத்துக்கு போ போய் கொண்டிருக்கிறார்.
இது வந்து ஒரு ஒரு அரசியல் சாசனப்படி ஒரு மதச்சார்பற்ற அரசு வந்து ஒரு பிரதமர் நேரடியா ஒரு கோவிலுக்கு பூமி பூஜைக்கு அவர் தான் செங்கல் எடுத்து வைக்கிறாரு, திறந்து வைக்கிறதுக்கு அவர் தான் போறாருன்னும் போது இது மதச்சார்பற்ற அரசு இதை செய்யணுமா அப்படின்னு சில எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க.
அதாவது மதசார் ஆர்டிகல் இருபத்தஞ்சி என்ன சொல்லுதுங்கம்மா? அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, அதில் வந்து ஆர்டிகல் இருபத்தஞ்சி வந்து யார் என்ன மதத்தை விரும்புகிறார்களோ, எந்த கடவுளை கும்பிடுகிறார்களோ அந்த கடவுளை அவர்கள் கும்பிடலாம்.
ம். ம்.
அப்படி தானே பிரதமர் அவருடைய கடவுளை கும் கும்பிடுறாரு.
ம்.
இப்போது நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, அவர் வந்து கடவுள் இல்லைன்றாரு, ஆனால் வீட்டுக்குள்ளே கடவுள் கும்பிடுறாரு, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு எதிர்ப்பு வந்தால் நான் இந்துன்னு சொல்லுவார், அது வேறு விஷயம். நாங்கள் அப்படி இல்லை இல்லையா? நாங்கள் உண்மையாக நான் கடவுள் பக்தி உள்ளவன், நான் கடவுளை வணங்குகிறேன், நான் கோயிலை கட்டியிருக்கிறேன், கோயிலுக்கு போகிறேன்.
ம். ம்.
நீங்கள் நாங்கள் மற்றவங்கள போய் கோயிலுக்கு போகாதீங்க, மற்றவங்கள கடவுள் பண்ணாதீங்கன்னு சொல்லியே நம்ம
சார், இதே அயோத்தியில இதே அயோத்தியில ராமர் கோயில் கட்டப்படக்கூடிய தீர்ப்பு வந்த அதே நாள்ல கோர்ட் வந்து அங்க அந்த பாபர் மசூதியை மீண்டும் கட்டுறதுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுங்கன்னு சொல்லுச்சு. அந்த அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு. ராமர் கோயில்ல செலுத்திய அளவுக்கு தீவிரத்தை அந்த மசூதி கட்டுறதுல யூபி அரசோ மத்திய அரசோ செலுத்திருக்கா?
இல்லைங்கம்மா. இது வந்து முழுக்க முழுக்க அந்த ட்ரஸ்ட்டு, அந்த அயோத்தியில் ராமர் கோயில் நிர்வாண ட்ரஸ்ட்டு, அந்த ட்ரஸ்ட்டு அவர்களுடைய வேலைகளை பண்ணி அவர்கள் உடனடியாக அதை முடிச்சிருக்கிறார்கள்.
ம். ம்.
இது போது அவங்களும் பண்ணி அவர்கள் பண்ணும்போது அது நம்ம யாரும் தடுக்க போகிறது இல்லைங்களே. அவர்கள் பண்ணால் யார் போய் தடுக்க போகிறா?
சார், அந்த ட்ரஸ்டோட அந்த ட்ரஸ்டோட தலைவரே திரு நிருபேந்திர மிஸ்ரா பிரதமருடைய முன்னாள் செயலாளர்.
அவங்க பண்ண
அந்த அளவிற்கு தன்னோட தன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்களை போட்டு அது சரியா நடக்குதான்னு பார்த்து பிரதமர் வந்து கோயிலுக்கு பார்த்திருக்காங்க.
கரெக்டுங்கம்மா.
அந்த அளவுக்கு நீங்க மசூதியும் பார்த்திருக்கலாமே.
இல்லை இல்லைங்கம்மா, நீங்கள் பாருங்கள், இது வந்து நான் வந்து நாங்கள் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே போகக்கூடாது, அதெல்லாம் வந்து முடிவான விஷயம் இன்றைக்கு.
ம். இல்ல, நான் ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயே போல, நான் ஜட்ஜ்மெண்ட்டை முழுமையா நம்ம எல்லாருமே ஏத்துக்கிட்டோம் சார், அதுல மாற்று கருத்து இல்ல.
ஏன்னா ஐநூறு ஆண்டு மக்களுடைய
இப்ப கோவில் ரெண்டு வருஷத்துல கட்டிட்டோம், அவங்களதையும் நம்ம கட்டிருக்கலாமே.
இல்லை, அது அவங்களது வந்து அந்த ட்ரஸ்ட்டு அந்த முன்னெடுப்புகள் பண்ணால் நான் யார் வேண்டான்னு சொல்ல போகிறோம், அதுதான் நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த ட்ரஸ்ட்டு முன்னெடுப்பு பண்ணால் அவர்களுக்கான ஒத்துழைப்பு நம்ம கொடுக்க போகிறோம்.
ம்.
இப்போது ஹஜ் பயணத்துக்கு இங்கேருந்து போகிறதுக்கு அரசாங்கம் உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
நேற்றைக்கு அஜ்மீர் தர்காவுக்கு அந்த ஒரு அவர்களுடைய வள மதச்சடங்குப்படி அந்த ஒரு சந்தன போர்வை ஒன்று கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அதை நேற்று பிரதமர் அவர்கள் தான் தொடங்கி வைத்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அதனால் அந்த அதுக்கான அந்த ட்ரஸ்ட் இருக்கிறது அவர்கள் பணிகளை முன்னெடுக்கும் பொழுது நாம் அதை ஒத்துழைப்பு கொடுக்க போகிறோம். இந்த ட்ரஸ்ட் அவர்கள் வேகமாக செய்திருக்கிறார்கள், அது வேகமாக பணிகள் முடிந்திருக்கிறது. அதை வந்து இன்றைக்கு நம்மளுடைய, ஏன்னா இது ஐநூறு ஆண்டுகள் மக்களுடைய எதிர்பார்ப்பு, அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
இப்போ நாளைக்கு அவங்க பாபரி மஸ்ஜித் திரும்ப திறந்து அதை ஃபுல்லா கட்டி முடிக்க பிறகும் அதை திற திறந்து வைக்கவும் பிரதமர் செல்வார்.
நான் தான் இன்றைக்கி ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு. இன்றைக்கு அஜ்மீர் தர்காவில் நடக்கின்ற விழாவுக்கு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் அந்த அவர்கள் அந்த அவர்கள் புனிதமாக போட்டிருக்கின்ற அந்த போர்வையை வந்து கொடுக்கணும், அந்த சால்வன்ற மாதிரி.
ம்.
அதை வந்து நம்ம பிரதமர் தானே நேற்று அவர்கள் வீட்டில் தொட்டு அவர் கையால் தான் கொடுத்துருக்கிறார். இந்திய நம்மளுடைய அனைத்து மதங்களையும் சமமாக தான் நாம் பாவிக்கின்றோம்.
ஓகே, இப்போ இதுல வந்து காங்கிரஸ் கட்சி இந்த விழாக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதை பற்றி உங்க பார்வை என்ன?
காங்கிரஸ் வந்து அரசியல் இதில் வந்து பண்ணக்கூடாதுங்க.
ம்ஹும்.
இது வந்து ஒவ்வொரு இந்தியனுடைய கனவா. ஏங்க, நீங்கள் நம்மளுடைய கோயிலை வந்து ஒரு இடத்துல இடித்து அந்த இடத்துல வந்து ஒரு வேறொரு மசூதியான கட்டப்பட்டது, அது தீர்ப்பு வந்தது. அது வந்து இன்றைக்கு அதை வந்து அந்த இடத்துலையே ராமர் கோயில் வரணும் என்பது பல மக்கள், பல லட்சம் பல கோடி மக்களினுடைய விருப்பம்.
ம்ஹும்.
அந்த கோடி மக்களினுடைய விருப்பத்தை நிறைவேற்றிருக்கிறது. அதில் காங்கிரஸ் அரசாங்கம் அவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன்னா இது வந்து அரசியலுக்காக அவர்கள் வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் போகிறாங்க அல்லது பிரதமர் போகிறாருன்ற ஒரே காரணத்திற்காக மட்டுமே அவர்கள் இதை புறக்கணிப்பது
ம். அரசியல் நீங்க பண்றீங்கன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் புறக்கணிக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
இத அவங்க அரசியல் பண்றாங்கன்றீங்க, ஆனா அவங்க சொல்றது அரசியல் நீங்க பண்றீங்க. இது வந்து ஒரு இது ஒரு ராமருக்கான மக்களுடைய விழாவாக இல்லாம இதை ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஃபங்க்ஷன் மாதிரி நீங்க மாத்துறீங்க, அங்க நாங்க எதுக்கு வரணும் அப்படிங்கிற.
இது மக்களுடைய விருப்பங்க, மக்களுடைய விழா. நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் கலந்து கொள்ளாமல் புறக்கணிப்பது எண்பது நூறு நூற்றி முப்பது கோடி மக்களை புறக்கணிப்பதற்கு சமம்.
ம்ஹும். காங்கிரஸ் தான் அரசியல் செய்துன்னு வச்சுக்குவோம். சங்கராச்சாரியார் ஏன் அரசியல் செய்யணும்? அவர் ஏன் வரமாட்டேங்கிறாரு?
இல்லைங்க, சங்கராச்சாரியார் வந்து எந்த நிறைய சங்கராச்சாரியார் இருக்காங்க. பல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சங்கராச்சாரியார்கள் அங்கே போகிறாங்க.
இல்ல, முக்கியமான முக்கியமான நான்கு மடங்களை சேர்ந்த நம்ம சொல்லக்கூடிய ஸ்ருங்கேரி, ஜோஷிமட், அந்த மாதிரி ஒரு நாலு மடங்களை சேர்ந்த பூரி, இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அதுல வந்து ரெண்டு பேர் இன்னைக்கு தேதி வரைக்கும் வரல இல்லையா?
இல்லை, ரெண்டு பேர் தாங்க வரலன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா சார், அது சார் நீங்க சொல்லக்கூடிய இந்து மதத்துடைய மிக புனிதமான மத குருக்களாக கருதப்படக்கூடியவங்க அவங்க, அவங்களே வரலன்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா அப்ப என்ன பிரச்சனை?
முக்கியமானவர்கள்லாம் போகிறாங்க இல்லையா? முக்கிய அங்கே பாருங்கள், ஏ ஏங்க எல் இங்கே பாருங்கள், இல்லை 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 அப்படி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது வந்து போகிறது போகாதது அவருடைய தனிப்பட்ட விருப்பங்கள்.
ம்.
இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா நடக்குது, மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது, மக்கள் வந்து அனைவரும் வரணும்னு நினைக்கிறார்கள். அதில் வந்து அவங்க அங்கே விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட பல ஆயிரம் சாதுக்கள் சன்னியாசிகள் இந்தியா முழுவதும் அன்றைக்கு அங்கே போகிறதுக்கான தயாராகி போய்கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதனால் ஏதோ ஒருவர் போகலை அல்லது வருவலை அப்படின்றது.
சார்.